அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி நவமி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் ரேவதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அசுவனி. நாமயோகம் சோபனம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். கரணம் கரசை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. சிராத்த திதி தசமி. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. இலக்கினம் மிருகசீரிஷம் நான்கு, சூரியன் மிருகசீரிஷம் நான்கு, சந்திரன் ரேவதி இரண்டு, செவ்வாய் மகம் மூன்று, புதன் புனர்பூசம் இரண்டு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி இரண்டு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி பூசம் ரெண்டு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் புதன் குரு மிதுனம், மாந்தி கடகம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சந்திரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்புடன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.